நம்ம சரத்குமார் சார் கூட பண்ண படம் என்ன படம்னா ரிஷின்ற ஒரு படம். நாட்டாம ரிஷி. ரிஷிலாம் ஃபுல்லாக ஃபாரின் ஷூட் தான். ஃபாரின் போயிட்டு சரத்குமார் சார் வச்சு செஞ்சாருங்க நம்ம மீனா மேடத்தை. மீனாவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேறு லெவல் தான். அவங்களுடைய மேட்ரே வந்து வேறு லெவல் தான். சென்னையில் தான் ஷூட் பண்ணுறதா இருந்தாங்க. ஆனால் சரத்குமார் சார் கம்பல் பண்ணி மீனாவை ஹனிமூன் கூப்பிட்டு போகிற மாதிரி அங்கே ஃபாரினில் கூப்பிட்டு போயிட்டு ஹனிமூன் வச்சு சரத்குமார் சார் அனுபவித்து எடுத்து விட்ட பிறகு தான் மற்ற எல்லாருக்குமே போனது. அதில் இன்னொரு முக்கியமான மேட்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு தலைவர் ஒருத்தர் வந்து நிரந்தரமாக பர்மனெண்ட்டாக வச்சுக்கிட்டு இருந்தார். ஏன்னா பிரபுதேவாவை தான் மேரேஜ் பண்ணுறதா வந்து மீனா மேடம் இருந்தாங்க. அவர் மேரேஜ் செகண்ட் மேரேஜ் நான் பண்ணிக்கிறேன், ஒன்றரை வாச்சு பண்ணிக்கிறேன், நான் உங்களை பண்ணிக்கிறேன் சார், கல்யாணமே பண்ணிக்கலாம், அதாவது வந்து சும்மா வந்து ஃபஸ்ட் நைட்டையே கொண்டாடிக்கிட்டு எப்படி கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு பிரபுதேவா கல்யாணம் பண்ணுற லெவலுக்கு போன பிறகு தான் வந்து பிரச்சனை பெருசாகி அவங்க பிரபுதேவாவுடைய ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர பிரச்சனை பண்ணி அதுக்கப்புறம் கேஸ் கொடுத்து என்னென்னவோ பெரிய பிரச்சனையாச்சு அது அந்த காலகட்டத்தில். அது பிரச்சனையான பிறகு வந்து இன்னும் ஒரு நிறைய பேர் வந்து பஞ்சாயத்து பண்ணி என்னங்க ஒரு ஃபேமிலி இருக்குது, இந்த ஃபேமிலியில் போயிட்டு இந்த மாதிரி பண்ணுறீங்க நீங்கன்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் தான் அவங்க மீனா பேக் அடித்தாங்க. அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட்டு தான் வந்து நம்ம சரத்குமார் சார் என்ட்ரி ஆனார். சரத்குமார் சார் என்ட்ரி ஆன பிறகு ஷூட்லேயும் வச்சு செஞ்சார். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்லேயும் நிறைய பிரச்சனைகள் கிளம்பிச்சு. ஃபேமிலி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரே ப்ராப்ளம் ஆச்சு. அவங்க ஒய்ஃப் வந்து ப்ராப்ளம் பண்ணி பிரச்சனையாகி இவர் வந்து சரத்குமார் சார் வந்து சாதாரணப்பட்ட ஆள் கிடையாது. ஃபஸ்ட்டு நக்மா, ரெண்டாவது மீனா, மூணாவது தான் ராதிகா. சில பல கடன் பிரச்சனை இருந்தது அவருக்கு. அந்த கடன் பிரச்சனையை வந்து தீக்கிறதுக்கு அதாவது வந்து ப்ளே பாயாக இருக்கிற காலகட்டத்தில் நிறைய செலவு பண்ணிட்டார். நக்மாவுக்கு ஒரு கண்ணாடி மாளிகையே வாங்கி கொடுத்தாரு, ஒரு வீடு வாங்கி கொடுத்தாரு. ரெண்டாவது மீனாவுக்கு வந்து ஏகப்பட்டது செஞ்சுருக்காரு. இதில் வந்து ப்ளே பாயாக இருந்த காலத்தில் செலவு பண்ண காலத்தில் கடனில் லாஸ்ட்டாக கடனில் தத்தளிக்கும் போது அதை யாரா தூக்கி விட்டாங்கன்னா ராதிகா மேடம் தான். அப்போ வந்து அவங்கள மேரேஜ் பண்ணிக்கினார். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மீனா ஹிஸ்ட்ரிக்கே வருவோம். மீனா ஹிஸ்ட்ரியில் இவங்க ரெண்டு பேர் கடந்து போன பிறகு அதுக்கு அடுத்து மேரேஜ் பண்ணாததுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி தலைவராக இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா அவர் தான் கல்யாணம் பண்ணுறதா முடிவில் இருந்தாங்க மீனா. அது என்ன காரணத்தாலேயோ நல்லா வந்து சும்மா சொல்லக்கூடாது, ஒரு ஹோட்டலில், சென்னையில் இருக்கிற ஒரு ஹோட்டலில், ஒரு மிகப்பெரிய ஒரு ஹோட்டலில், 5 ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு இருக்கும்போது போலீஸ் ரைடு வந்து அவர் அந்த அரசியல்வாதி தெரிச்சு ஓடி போயிட்டார். இவங்க மீனா மேடம் மாட்டிக்கிட்டாங்க. தெரிச்சு ஓடி போயிட்டாங்க. இந்த மேட்ரு வந்து அதாவது அந்த 90ஸில் வந்து பேப்பரில் பேரில் 90s காலகட்டத்தில் வந்து பேப்பரில் பேர் போடலை. 2 எழுத்து நடிகையும் அந்த மிகப்பெரிய அரசியல்வாதியும் லாட்ஜில் மாட்டிக்கொண்டார்கள். மொட்டையாக தான் போட்டாங்க. பேப்பர்லலாம் வந்த நியூஸ் தான் இது. அந்த அரசியல்வாதி யாருன்னு நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க. அவரும் இவங்களும் வந்து ரொம்ப மிங்கிளாக இருந்து ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க லைஃப்பை. அவர் என்ன ஒரு காரணத்தாலேயோ தெரியல, அந்த கட்சிகளில் நம்ம வந்து கல்யாணம் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து இருக்கிற இமேஜ் போயிருமே, கடைசி வரைக்கும் நான் பர்மனெண்ட்டாகவே வச்சுக்கிறேன்னு சொன்னார். அவங்க வந்து மனைவியாக தான் இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்களே தவிர துணைவியாக இருக்கிறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அதுக்கப்புறம் அந்த அரசியல்வாதி வந்து அவங்கள அரசியல்வாதி இவர் கைட்டி விட்டு, அரசியல்வாதி மீனாவை கைட்டி விட்டாரா இல்லை மீனா அவங்கள கைட்டி விட்டாங்களான்னு தெரில. அதுக்கப்புறம் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டாங்க. இல்லற வாழ்க்கைக்கு, அவங்க இல்லற வாழ்க்கைக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு இன்ஜினியர், சாஃப்ட்வேர் இன்ஜினியரை கல்யாணம் பண்ணாங்க. அவர் இறந்துட்டார். அவர் இறந்துட்ட பிறகாவது இவங்க வந்து அடங்கினாங்கன்னா அடங்கவே இல்லை. அதுக்கடுத்து ரொம்ப இவங்க ஏஜ் இருக்கிற ஆட்களெல்லாம் ப்ளே பாய்ஸ்லாம் பார்த்துட்டாங்க. சரி, அதுக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கிற நம்ம தனுஷ் சிக்கினார். அதுக்கடுத்து தனுஷ் வாழ்க்கையில் உள்ளே பூந்த உடனே ஐஸ்வர்யா ராய், அதாவது மீனா வந்து இது மூணாவது குடும்பத்தை கலைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மீனாவோட ரொம்ப ஐக்கியமாக இருக்கும்போது, தனுஷ் ஐக்கியமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க வீட்லேயும் பிரச்சனையாகுது. எப்படி பிரபுதேவா வீட்லேயும் சரத்குமார் வீட்லேயும் பிரச்சனையாகுதோ அதே மாதிரி இவங்க வீட்லேயும் பிரச்சனையாகுது. பிரச்சனையானவுடனே கடைசி கட்டத்தில் வந்து இவரும் மேரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏஜ் டிஃப்ரெண்ட் நிறைய இருக்குது இல்லையா, இவங்களுக்கும் ஏஜ் அதிகம், அவங்களுக்கும் ஏஜ் அதிகம். அதுக்கப்புறம் வீட்டுக்கெல்லாம் வரும்போது அவங்க வீட்லேயும் கஸ்தூரி ராஜா வீட்லேயும் மேட்ரு தெரிஞ்சு போச்சு இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க வந்து பஞ்சாயத்து பண்ணி இந்த மாதிரிலாம் வேணான்னு சொன்னோடனே இதை வந்து ரஜினி பொண்ணு வந்து ஏற்றுக்கலனோடனே அதோட போயிட்டாங்க. ரஜினி சாருடைய சின்ன வயசுலேருந்து அவங்க சைல்ட்ஹுட் ஆர்டிஸ்டாக இருக்கும்போதே ரஜினி சார் கூட நடிச்சிருக்காங்க. ரஜினி சார் கூப்பிட்டு சொன்ன உடனே அவன் மிஸ் தனுஷை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து சரி இப்போவாது ஒழுங்காக கரெக்டாக இருக்காங்கன்னு பார்த்தா நம்ம வேல்முருகனா உங்களுக்கு தெரியும், மோடியுடைய கட்சியில் இருக்கிறவர். அவர் தாங்க இப்போ கரண்ட்டில் போயிட்டுருக்காரு. இவர் இந்த பயணமாக தொடருமான்னு தெரியலங்க. அவரும் எங்கெங்கேயோ ஹனிமூன் மாதிரி எங்கெங்கேயோ கூட்டின்னு போயிட்டு என்னென்னவோ பண்ணிக்கிட்டு எதையோ பண்ணிக்கிட்டு வராங்க. அட்ஜஸ்ட்மெண்ட்டை பற்றி எல்லா நடிகைகளும் பிரச்சனை பண்ணாங்க. ஆனால் மீனா மட்டும்தான் வாய்ஸ் கொடுக்கல. காரணம் என்னடான்னா அவங்களே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க தான், அதுக்காக தான் கொடுக்கல. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், thiraikoothu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது என்னுடைய ஃபஸ்ட்டு முயற்சி. பிடிச்சிருந்தால், பிடிக்கலையானாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.